வணக்கம். இன்று மாலை நாம் சந்திர பகவானை இப்படி தரிசனம் செய்வதன் மூலம் நாம் வேண்டிய வேண்டுதல் உடனே நிறைவேறும் என்று சொல்லப்படுகின்றது. இன்று மாலை 6:30 முதல் 7 மணிக்குள் உங்கள் வீட்டு எந்த இடத்தில் உங்களுக்கு சந்திர தரிசனம் கிடைக்குமோ அந்த இடத்தில் நீங்கள் நின்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இன்று நீங்கள் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது வெறும் கையோடு சந்திர பகவானை தரிசனம் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கும் பச்சரிசியை சிறிதளவு எடுத்துக்கொண்டு ஒரு தாம்பூல தட்டில் அந்த பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு மண் அகல் தீபத்தை ஏற்றி வைத்து சந்திர பகவானுக்கு தீபாராத்தி காண்பித்து நீங்கள் 3 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்னும் மந்திரத்தை நீங்கள் 3 முறை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்றால், யாசகம் கேட்பது போல் சந்திர பகவானிடம் நீங்கள் இன்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் உங்களது வேண்டுதலை வைத்தால் அதற்கான பலனை கூடிய விரைவில் பெற்றுவிடலாம். அது படிப்படியாக வெற்றியை நோக்கி செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொதுவாகவே மூன்றாம் பிறை அன்று நாம் சந்திர தரிசனம் செய்தால் மன நிம்மதி கிடைக்கும். குழப்பமான நிலையில் இருக்கும் பிரச்சனைகள் கூட சுலபமான தீர்வு கிடைக்கும் என்று நம் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள் நாம் இப்படி சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் 1000 முறை தரிசனம் செய்த பலனை பெறலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே அனைவரும் இந்த சந்திர தரிசனத்தை தவற விடாமல் இப்படி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.